சொல்லவா? இளவனூர் எஸ் சாமிக்கண்ணு. நான் வந்து டிஎம் சௌந்தரராஜன் மாதிரி இந்த பாட்டை பாட விரும்புகிறேன். பாடவா? ஆ. சொர்க்கத்தில் கட்டப்பட்ட தொட்டில் ஏழ்மை துன்பத்தில் ஆடுதடா இங்கே. மாளிகை மன்னன் கொண்ட மங்கை என்று மாமரம் ஊஞ்சல் கொண்டான் அங்கே. சொர்க்கத்தில் கட்டப்பட்ட தொட்டில் ஏழ்மை துன்பத்தில் ஆடுதடா அங்கே. பல்லாக்கில் பட்டு கட்டி பரிசுகள் எடுத்து பச்சை பவளம் முத்து மாணிக்கம் கொடுத்து செல்ல கிளிக்கு வரும் மாமனின் விருந்து, செல்ல கிளிக்கு வரும் மாமனின் விருந்து. ஐயா சிந்தை கலங்காத நாளைக்கு வருது. சொர்க்கத்தில் கட்டப்பட்ட தொட்டில் ஏழ்மை துன்பத்தில் ஆடுதடா அங்கே, துன்பத்தில் ஆடுதடா அங்கே, தங்க துன்பத்தில் ஆடுதடா அங்கே. நான் மயங்க என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ. ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இது சொந்தமம்மா, வாழ்விருக்கும் நாள் வரைக்கும் தஞ்சை முந்த நெஞ்சமம்மா. அன்னமிடும் கைகளிலே ஆடி வரும் பிள்ளையது, அன்றிருக்கும் நாள் வரைக்கும் ஆனந்தத்தின் எல்லை இது. காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் பக்தனம்மா, கேட்கும் வரம் கிடைக்கும் வரை கண்ணுறக்கம் மறந்ததம்மா. சென்றதான் கிழுததையில் அது ஒரு வெள்ளம் பாய்ந்தது பார்வான் விழியில். உதித்தது பார் செங்கதிர்தான் கிழுதசையில் அது ஒளி வெள்ளம் பாய்ந்தது பார்வான் விழியில். கதிர் போல நான் கண்டேன் மன்னன் முகம், அது ஒளியாலே மலர்ந்தேன் நான் செங்கமலம் செங்கமலம். தோன்றியதும் உன்னிடமோ நீ மூவேர்ந்தும் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தும் வழி வந்த மன்னவனோ.
நான்கு குணம் தோன்றியது உன்னிடமோ, அது நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அது நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து குளிப்பது போல உங்கள் பட்டு கணங்களில் மேலே நீயும் விட்டு கொடுத்திடலாமோ, கொஞ்சம் தொட்டு கொடுத்திடலாமோ. ஆ, தங்க பதக்கத்தின் மேலே முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல நடந்தது என்ன, அது ஆடி நடந்து பாடும் வரைக்கும் மெல்ல நடந்தது என்ன, அருகில் நடந்து மடியில் சுமைந்து அணைக்க வந்தேனே, அருகில் இருந்து இதயம் மனையில் நினைக்க வந்தேனே.